வணக்கம். மீன் அக்ரா செய்வோம். அதற்கு நான் 400 கிராம் மீன், பதப்படுத்தின மீன் எடுத்து வச்சிருக்கின்றேன். அது 3 மணித்தியாலம் சுடுநீரில் ஊற வைத்து அதை நீரை வடித்து இப்படி எடுத்து வைத்திருக்கின்றேன். இதை கைகளால் உருத்தி எடுப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கிலோ மா, பச்சை குடமிளகாய் 150 கிராம், சிவப்பு குடமிளகாய் 150 கிராம், மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, வெங்காயம் 150 கிராம், நச்சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன். அது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. பச்சை மிளகாயும் பாவிக்கலாம். மஞ்சள் 1 டேபிள் ஸ்பூன், இஞ்சி உள்ளி பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன். அத்தோடு மீனையும் அதில் போட்டு நாங்கள் நன்றாக குழைத்தெடுப்போம். மீனில் உப்பு இருக்கிறபடியால் நான் உப்பு போடையில், நிறைய உப்பு இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி உப்பை பார்த்து போட்டு குழைக்க வேண்டும். 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டு நன்றாக எல்லாத்தையும் கலந்து கொள்ள வேண்டும். அளவான தண்ணி விட்டு குழைக்க வேண்டும். வெங்காயம் இதில் தண்ணி இருக்கிறபடியாக நீங்கள் பார்த்து அளவாக விட்டு குழைத்து எடுக்க வேண்டும். மிக்ஸ் பண்ணி வடிவாக குழைத்து முடிந்து விட்டது. இந்த பதத்தில் இருக்க வேண்டும். இதனை நாங்கள் வடிவாக மூடி 6 மணித்தியாலம் ரூம் டெம்பரேச்சரில் வைக்க வேண்டும். இப்பொழுது புளிச்சு வந்துட்டுது. 6 மணித்தியாலம் புளிச்சு நல்ல ஒரு இந்த பதத்துக்கு வந்திருக்குது. இனி நாங்கள் இதில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு குழைச்சோம்னு சொன்னால் அதில் கையில் ஒட்டி பிடிக்காது. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு வடிவாக குழைச்சி எடுப்போம். ஒரு பாத்திரத்தை வைத்து அதில் நாங்கள் தேவைக்கேற்ற எண்ணெயை விட்டு, கிட்டத்தட்ட 1 லிட்டர் எண்ணெய் கிட்ட விட வேணும். விட்டு சூடு ஏறி வந்த பிறகு, நல்ல ஹீட்டாக வந்த பிறகு நாங்கள் அக்ராவை போட துவங்குவோம். எண்ணெய் சூடாக வந்து விட்டது. நாங்கள் இப்பொழுது அக்ராவை போட துவங்குவோம். நாங்கள் இப்படி எடுத்து இந்த வடிவத்தில் போட்டால் நல்ல ஒரு அழகான வடிவம் ஒன்று வரும். நாங்கள் இப்படி இப்படி எடுத்து இப்படி பாருங்கள். இந்த கை இந்த இதால் விழுற மாதிரி நீங்கள் போடுங்க. இந்த வீடியோவில் பார்த்து போட்டிங்கன்னா அந்த வடிவத்தில் வரும்.
பொன்னிறமாக பொரிந்து வந்துவிட்டது. நாங்கள் இதை வெளியில் எண்ணெயிலிருந்து எடுப்போம். இருக்கிற மீதியையும் எல்லாவற்றையும் நாங்கள் பொரித்து எடுப்போம். எல்லாம் இதுவும் வடிவாக பொரிந்து வந்துடுது. எல்லாத்தையும் வெளியில் நாங்கள் எடுப்போம்.
வாங்க சாப்பிடுவோம்.
இங்கே பாருங்கள், மேலே நல்லா மொறு மொரண்டும் நாங்கள் உள்ளுக்கு நல்ல நைஸாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்திருக்கண்டு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.